எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் உவமையால் குறிக்கப்படும் பொருள் வந்து பார்க்கலாம். இன்றைக்கும் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக குரூப் 4 எழுதுகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம இப்போ வினா விடைகளை போகலாம். உவமையால் குறிக்கப்படும் பொருள் பார்க்கலாம். திருடனுக்கு தேள் கொட்டியது போல் அப்படிங்கிறது தவிப்பு. திருடனுக்கு தேள் கொட்டியது போல் தவிப்பு. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போல் வந்து துன்பத்தை. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போல் துன்பத்தை. மழைக்கான பயிர் போல வாட்டத்தை அதிகப்படுத்துதல். மழைக்கான பயிர் போல வாட்டத்தை அதிகப்படுத்துதல். அடுத்து பசுமரத்தாணி போல ஆழமாக பதித்தல். பசுமரத்தாணி போலங்கிறது வந்து ஆழமாக பதித்தல். அடுத்து நாய் பெற்ற தெங்கப்பழம் போல அப்படிங்கிறது அனுபவிக்க தெரியாமை. நாய் பெற்ற தெங்கப்பழம் போலன்னா அனுபவிக்க தெரியாமை பொருள். அடுத்து இலைமறை காலினி போல மறைப்பொருள். இலைமறை காலினி போல பொருள் வந்து மறைப்பொருள். குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போல அப்படிங்கிறது பயனற்றது. குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போலங்கிறது பயனற்றது. நீர் பூத்த நெருப்பு போல அப்படின்னா பொய்த்தோற்றம். நீர் பூத்த நெருப்பு போல என்னென்னா பொய்த்தோற்றம். மதில் மேல் பூனை போல முடிவெடுக்காத நிலை. மதில் மேல் பூனை போல என்ன பொருள் வந்து முடிவெடுக்காத நிலை. பசுத்தோல் போர்த்திய புலி அப்படின்னா வஞ்சகம். பசுத்தோல் போர்த்திய புலி அப்படிங்கிறது வஞ்சகம். அடுத்து அடியற்ற மரம் போல அப்படிங்கிறது வீழ்ச்சி. அடியற்ற மரம் போல அப்படின்னா வீழ்ச்சி. அடுத்து வேலியே பயிரை மேய்ந்தது போல பொருள் வந்து நம்பிக்கை துரோகம். வேலியே பயிரை மேய்ந்தது போல பொருள் நம்பிக்கை துரோகம். அடுத்து செல்லரித்த நூலை போல பொருள் வந்து பயனற்று இருப்பது. செல்லரித்த நூலை போல பொருள் வந்து பயனற்று இருப்பது. அடுத்து செவிடன் காதில் ஊற்றிய சங்கு போல பொருள் பார்த்திங்கன்னா பயனற்று இருப்பது. செவிடன் காதில் ஊற்றிய சங்கு போல பயனற்று இருப்பது. கிணற்று தவளை போல உவமையால் குறிக்கப்படும் பொருள் வந்து அறியாமல் இருப்பது. கிணற்று தவளை போல உவமையால் குறிக்கப்படும் பொருள் வந்து அறியாமல் இருப்பது. அடுத்து அச்சில் வார்த்தது போல அப்படின்னா அதாவது ஒரே மாதிரியாக அச்சில் வார்த்தது போல இருப்பது. அடுத்து ஊமை கண்ட கனவு போல இயலாமை. ஊமை கண்ட கனவு போல பொருள் வந்து இயலாமை. அடுத்து மதில் மேல் பூனை போல பொருள் வந்து முடிவெடுக்காத நிலை. மதில் மேல் பூனை போல பொருள் வந்து முடிவெடுக்காத நிலை. கண்ணை காக்கும் இமை போல பொருள் வந்து பாதுகாப்பு. கண்ணை காக்கும் இமை போல பொருள் வந்து பாதுகாப்பு.
கனியிருப்ப காய் கவர்ந்தற்று பொருள் வந்து இன்னா சொல். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று பொருள் என்னென்னா இன்னா சொல். அடுத்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல பொருள் வந்து தெளிவு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல பொருள் தெளிவு. அடுத்து சிறுதுளி பெருவெள்ளம் போல பொருள் வந்து சேமிப்பு. சிறுதுளி பெருவெள்ளம் போல உவமையால் குறிக்கப்படும் பொருள் வந்து சேமிப்பு. அடுத்து பகலவனை கண்ட பனி போல பொருள் வந்து துன்பம் நீக்குதல். பகவலனை கண்ட பனி போல துன்பம் நீங்கிக்குதல். அடுத்து தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் பொருள் வந்து பாசம் பந்தம். தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் உவமையால் குறிக்கப்படும் பொருள் வந்து பாசம் பந்தம். அடுத்து நகமும் சதையும் போல பொருள் வந்து ஒற்றுமை. நகமும் சதையும் போல ஒற்றுமை. அடுத்து நீர்மேல் எழுத்து போல பொருள் வந்து நிலையற்ற தன்மை. நீர்மேல் எழுத்து போல பொருள் வந்து நிலையற்ற தன்மை. அடுத்து நீரும் நெருப்பும் போல பொருள் வந்து விலகுதல். நீரும் நெருப்பும் போல பொருள் வந்து விலகுதல். அடுத்து வெள்ளத்தனைய மலர் நீட்டம் பொருள் வந்து முயற்சிக்கேற்ற பலன். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் அப்படிங்கிறது பொருள் என்னென்னா முயற்சிக்கேற்ற பலன். அடுத்து கடன்பட்டவர் நெஞ்சம் போல. கடன்பட்டவர் நெஞ்சம் போல பொருள் வந்து வேதனை. அடுத்து எட்டாப்பழம் புளித்தது போல. எட்டாப்பழம் புளித்தது போல பொருள் வந்து விலகுதல். எட்டாப்பழம் புளித்தது போல பொருள் வந்து விலகுதல். அடுத்து நவில்தோறும் நூல் நயம் போல பொருள் வந்து பண்பாளரின் தொகுப்பு. நவில்தோறும் நூல் நயம் போல பொருள் என்னென்னா பண்பாளரின் தொகுப்பு. அடுத்து உடுக்கை இழந்தவன் கை போல பொருள் வந்து நட்பு. உடுக்கை இழந்தவன் கை போல பொருள் என்னென்னா நட்பு. அன்றலர்ந்த தாமரை போல. அன்றலர்ந்த தாமரை போல வந்து பொருள் என்னென்னா சிரித்த முகம். அன்றலர்ந்த தாமரை போல பொருள் வந்து சிரித்த முகம். அடுத்து கடல் மடை திறந்த வெள்ளம் போல. கடல் மடை திறந்த வெள்ளம் போல பொருள் வந்து விரைவாக வெளியேறுதல். கடல் மடை திறந்த வெள்ளம் போல பொருள் என்னென்னா விரைவாக வெளியேறுதல். அடுத்து பால்மண் மாறாத குழந்தை போல பொருள் வந்து வெகுளி. பால்மணம் மாறாத குழந்தை போல பொருள் வந்து வெகுளி. அடுத்து தாமரை இலை தண்ணீர் போல பொருள் வந்து பற்றற்று இருப்பது, பற்றற்றது. தாமரை இலை தண்ணீர் போல வந்து பற்றற்றது. அடுத்து புதையல் காத்த பூதம் போல அது வந்து பொருள் வந்து பயனின்மை. புதையல் காத்த பூதம் போல பொருள் பயனின்மை. அடுத்து நிலத்தரைந்தான் கை பிழையாதற்று. நிலத்தரைந்தான் கை பிழையாதற்று பொருள் வந்து துன்பம். நிலத்தரைந்தான் கை பிழையாதற்று பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துன்பம். அடுத்து காராண்மை போல ஒழுகுதல். உவமையால் குறிக்கப்படும் பொருள் வந்து வள்ளல் தன்மை. காராண்மை போல ஒழுகுதல் பொருள் என்னென்னா வள்ளல் தன்மை. நீர்க்குமிழி அன்ன வாழ்க்கை போல பொருள் வந்து நிலையாமை.
நீர்க்குமிழி அன்ன வாழ்க்கை போல பொருள் வந்து நிலையாமை. அடுத்து வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவது போல பொருள் வந்து அறிவற்ற தன்மை. வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவது போல பொருள் வந்து அறிவற்ற தன்மை. அடுத்து விருத்தமெனும் ஓன்பாவில் உயர்ந்தவர் பொருள் வந்து கம்பர். விருத்தமெனும் ஓன்பாவில் உயர்ந்தவர் வந்து கம்பர். அடுத்து வள்ளலார் என்று போற்றப்படுபவர் வந்து ராமலிங்க அடிகளார். வள்ளலார் என்று போற்றப்படுவர் உவமையால் குறிக்கப்படும் பொருள் வந்து ராமலிங்க அடிகளார். அடுத்து இரட்டை காப்பியம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. இரட்டை காப்பியம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் வந்து சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. அடுத்து நட்புக்கு கரும்பை உவமையாகச் சொன்ன இலக்கியம். நட்புக்கு கரும்பை நட்புக்கு கரும்பை உவமையாக சொன்ன இலக்கியம் வந்து நாலடியார். அடுத்து இயற்கை தவம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. இயற்கை தவம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூலின் பெயர் வந்து சீவக சிந்தாமணி. அடுத்து திருத்தொண்டர் புராணம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் பெரிய புராணம். திருத்தொண்டர் புராணம் எனும் அடைமொழியால் குறிக்கப்படும் பொருள் வந்து பெரிய புராணம். அடுத்து மழைக்கான பயிர் போல அப்படிங்கிற பொருள் வந்து வறட்சி. மழைக்கான பயிர் போல உவமையால் குறிக்கப்படும் பொருள் வந்து வறட்சி. அடுத்து சிறகு இழந்த பறவை போல உவமையால் குறிக்கப்படும் பொருள் வந்து கொடுமை. சிறகு இழந்த பறவை போல உவமையால் குறிக்கப்படும் பொருள் கொடுமை. அடுத்து தாயை கண்ட சேய் போல மகிழ்ச்சி. தாயை கண்ட சேய் போல பொருள் வந்து மகிழ்ச்சி. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு நம்ம வந்து தொடர்ச்சியாக உவமையால் குறிக்கப்படும் பொருள் வந்து நம்ம பார்க்கலாம். குரூப் 4 எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இதே உவமையால் குறிக்கப்படும் பொருள் வந்து நம்ம பார்க்கலாம். Thank you.